திமுகவிற்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டதால் என்ன பேசுவதென்று தெரியாமல் பேசி வருகின்றனர். தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி என்பதால் இருட்டிலே நடப்பவர்கள் பயத்தில் சத்தமாக பாடுவதும் நடப்பதும் போல முதலமைச்சரும் அமைச்சர்களும் மத்திய அரசை பற்றி குறை கூறி வருகிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் பேட்டி. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் டெல்டா மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் கலந்து கொண்டு தேர்தல் பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்டா மாவட்டத்தினுடைய வட்டார நகர பேரூராட்சி தலைவருடைய ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே டெல்டா மாவட்டங்களிலே இயக்கத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்கும் வகையிலே இயக்கத்தை மேலும் பலப்படுத்த வேண்டும். கூட்டணியில் தமாக முக்கிய கட்சியாக செயல்பட்டு டெல்டா மாவட்டத்திலே அதிக அளவிலே வெல்லக்கூடிய நிலைக்கு தமாக அடித்தளமாக செயல்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் வட்டார நகர பேரூராட்சி தலைவர்களும் தொய்வான பகுதிகளை கண்டறிந்து அதனை பலப்படுத்தக்கூடிய வியூகத்தை செய்ய தொடங்குவார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழகத்திலே பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி என்பதால் இருட்டிலே நடப்பவர்கள் பயத்தில் சத்தமாக வேகமாக பாடுவது போல முதலமைச்சரும் அமைச்சர்களும் மத்திய அரசை பற்றி குறையும் அவதூறும் கூறத் தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. வெளிப்படை தன்மை இல்லாத அரசு திமுக அரசு என்பதால் அவருடைய மடியிலே கனம் இருப்பதால் தோல்வி பயத்தை உணர்ந்துதான் இருமொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு, மாநில சுயாட்சி என்று மக்களை திசை திருப்ப நினைக்கிறார்கள். இன்னொரு முறை சட்டமன்ற தேர்தலிலே திமுக நாடகத்தை தமிழக மக்கள் நம்ப தயாராக இல்லை. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காத்தாடி போல பழக்க விட்டதை மக்கள் பசுமரத்தாணி போல தங்கள் மனதிலே வைத்திருக்கிறார்கள். திமுக ஆட்சியும் அதிகார துஷ்பிரயோகமும் தோல்வியை நோக்கி தமிழகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே கூட எதிர்கட்சியினரை செயல்பட விடாமல் ஆளுங்கட்சி மேற்கொள்ளும் முயற்சி ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று குறிப்பிட விரும்புகிறேன். பொலிட்டிக்கலா இருந்தா கேளுங்க.
சார், கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து 6 தொகுதி வாங்கினாங்க. வருகின்ற சட்டமன்ற
தமாக தற்போது கூட்டணியிலே மிக முக்கிய கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 5 வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து இயக்க பணி, மக்கள் பணி என்ற காரணத்தினால் இயக்கத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எனவே இயக்கத்துடைய பலத்திற்கு ஏற்றவாறு கூட்டணியிலே சுமூகமாக பேசி எண்ணிக்கையெல்லாம் தீர்மானிக்கப்படும். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது மேலும் பல கட்சிகள் வரும் மாதங்களிலே சேரக்கூடிய பிரகாசமான நிலை ஏற்படும். இந்த கூட்டணி தமிழகத்துடைய முதல் கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக தமிழக மக்களை சந்திக்கும்.
நேற்று சிஎம் சென்னையில பேசும்போது இங்க இருக்கிற சில பேரை மிரட்டி கூட்டணி வச்சுக்கிட்டா தமிழகத்தை ஆள முடியுமா, ஜெயிக்க முடியுமான்னு பேசியிருக்காரு. நேற்று சிஎம் சென்னையில பேசும்போது இங்க இருக்கிற சில கட்சிகளை மிரட்டி கூட்டணி வச்சுக்கிட்டா நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி
திமுகவுக்கு தேர்தல் ஜுரம் சென்ற வாரத்தில் இருந்து தொடங்கிவிட்டது. ஜுரம் ஒரு மனிதனுக்கு அதிகமாக ஏற்பட்டால் என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசுவது போல அவர்கள் பேசத் தொடங்கி இருக்கிறார்கள்.
அமித்ஷா வந்து தமிழகம் வந்த போது தமிழகத்தை வந்து வாழ போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎம் வந்து அமித்ஷா மட்டும் இல்ல, எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிற பரிவாரங்களை எல்லாத்தையும் நீங்க சேர்த்து கொண்டு வந்தாலும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இனிமேல் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கூட்டணி எந்த தேர்தல் யுக்தியை வெல்ல வேண்டும் என்று கையாண்டாலும் வாக்காளர்கள் அவர்களை வெளியேற்ற தயாராகிவிட்டார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. திராவிட மாடல் என்பது இன்றைக்கு ஒரு அமைச்சருடைய அநாகரிகமான பேச்சுக்கு பிறகு மக்கள் தலைகுனியக்கூடிய மாடலாக மாறி இருக்கிறது. அதற்கு இன்னும் முதல்வரும் அமைச்சரும் ராஜினாமா செய்யக்கூடிய நிலையை முதல்வர் ஏற்படுத்தவில்லை அந்த அமைச்சரை. இது தமிழக மகளிருக்கு அவர்கள் ஏற்படுத்தும் அவமானம், அவமரியாதை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீங்க கூட்டணி குறித்து பாஜக அதிமுக இறுதி முடிவெடுக்கும். தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது. இன்னும் சில மாதங்களிலே கூட்டணி வலுப்பெறும், முழு முடிவு வடிவம் பெறும்.
இடி ரைடை வச்சு மிரட்டல் இருக்கிறாங்க. ஆனா எங்களை வந்து அவங்களால ஒண்ணும் அசைக்க முடியாது. எப்போதுமே தமிழ்நாடு வந்து டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் செயல்பாடு என்பதால் தான் இடி ரேட் நடக்கிறது. மடியிலே கனம் இருப்பவர்களுக்கு வழியிலே பயம் இருக்கத்தான் செய்யும்.
தமிழ்நாட்டுல இருக்கிற எதிர்கட்சி எல்லாமே பொறுப்பான எதிர்கட்சியா செயல்படாம தமிழ்நாட்டுக்கே எதிர்கட்சியா செயல்படுறாங்க அப்படின்ற கருத்தையும்
ஆளுகின்ற கட்சியுடைய கூட்டணி கட்சிகளும் ஆளுகின்ற கட்சியும் தமிழக மக்களை மதித்தால் வெளி மாநிலங்களிலே தமிழகத்துக்கு தலைகுனிவு ஏற்படக்கூடாது என்று நினைத்தால் ஆபாசமாக பேசிய அமைச்சரை தட்டி கேட்க வேண்டும். அவர்களை ராஜினாமா செய்யக்கூடிய துணிவு திமுகவுடைய கூட்டணிக்கு இருக்க வேண்டும். அடுத்து திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி பகுதியிலே மக்காச்சோளம் தொடர் மழை காரணமாக விளைச்சல் குறைந்துள்ளது. ஆகையால் அரசு ஏக்கருக்கு இழப்பீட்டுத் தொகை 25,000 பயிர் காப்பீட்டு செய்து விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு வழங்க வேண்டும்.
விஜய் வந்து திமுக ரெண்டாவது நாங்க வந்து விஜய் இல்லைங்கிறாரு. விஜய் வந்து எங்களுக்கு எதிர்கட்சி அப்படின்னு சொல்றாரு. திமுக தான் எங்களுக்கு.
முன்னாடி அவர்களெல்லாம் களத்துக்கு வர வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். மக்கள் தான் நிஜமானவர்கள், மக்கள் முடிவுதான் இறுதி முடிவு.
சார், 2026ல தமாகவோட நிலைப்பாடு?
2026ல தமாக இருக்கின்ற தற்போதைய வெற்றி கூட்டணி ஆட்சியை அமைக்கும். ஏற்கனவே சொன்னது போல அதிமுக தமிழகத்திலே ஆட்சி அமைக்கும். தமிழகத்திலேயும் பல மாநிலங்களை போல என்டிஏ ஆட்சி நடைபெறும்.